ஹலோ மக்களே வணக்கம். நம்ம திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ யாருக்குமே அதிக வட்டி தராங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்பவே நம்பாதீங்க. அதாவது கவர்மெண்ட்டாலேயே பண்ண முடியாத ஒரு விஷயத்த எப்படி வந்து ஒரு தனியாக ஒரு இண்டிவிஜுவலால் கொடுக்க முடியும்? இப்போ நான் எனக்கு ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அந்த மாதிரி ஏமாந்துருந்தாங்க. 6 லட்ச ரூபாவை அவங்க வந்து இழந்துட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் ஒரு நியூஸ் பேப்பரில் நியூஸ் போட்டிருக்காங்க, ஒரு ஃபேமிலி வந்து 6 லட்ச ரூபாவை இழந்துட்டாங்கன்னு. எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரு விஷயம், ஒரு பேங்க்கோ போஸ்ட் ஆஃபீஸோ எதுனாலும் ஒரு 1 லட்ச ரூபா இல்லை ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறீங்கன்னா, டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 7% தான் வந்து நார்மல் பீப்புளுக்கு வந்து அவங்களால வட்டி கொடுக்க முடியும், இன்ட்ரெஸ்ட்டு. இதே சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9% அந்த பேங்க்குக்கு தகுந்த மாதிரி கொடுக்க முடியும். இப்போ 1 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டெபாசிட்டில் வந்து ஒரு 7,000 ரூபா வட்டி கிடைக்கும். இதுதான் அஃபீஷியலாக லீகலாக பண்ண முடிய ஒரு விஷயம். இதுலேயே நம்ம ஸ்கீம்ஸில் போட்டால் இதில் கொஞ்சம் வேரியேஷன் வரும், ஒரு 2,000 ரூபாய் அதிகமாக வரும், இல்லைன்னா 1,000 ரூபாய் கம்மியாக வரும். இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு வட்டி கிடைக்கும். இதுக்கு வந்து இதுதான் ஆக்சுவலி யூஸ்வலாக ஒரு கரெக்டான ஒரு விஷயம். 1 லட்ச ரூபாய் கொடுத்தா ஒரு வருஷத்தில் 3 லட்ச ரூபாவா ஆக்குறேன், 3 மடங்கு உங்கள் காசை திருப்பி தரேன்னு சொன்னால் இது எப்படி உங்களால் நம்ப முடியுதுன்னே எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப மக்கள் வந்து முன்னேறணும் சீக்கிரமாக. நீங்கள் உழைச்ச காசு அதை கரெக்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸ்டாக்ஸில் போடலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, இல்லைன்னா நிலத்துல போடுங்க. பொண்ணுலையும் மண்ணுலையும் போட்டால் என்றைக்குமே அது வீணே ஆகாது. அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு க்ரோத் இருக்கும். அப்படியாவது பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் வீணடிக்கிறீங்க. ஸோ நான் ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி 6 லட்ச ரூபா வந்து இழந்துட்டாங்கன்னு. அதே மாதிரி இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் ஒரு ஃபேமிலி வந்து 6 லட்ச ரூபா இழந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி உங்களால் நம்ப முடியுது? 1 லட்ச ரூபா கொடுத்தா அதில் இப்போ ஒரு ஃபேமிலி திருச்சியில் ரீசெண்டாக 1 லட்ச ரூபா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு மாதமும் வட்டி வந்து 3,000 ரூபா வட்டி கொடுக்குறாங்களாம். 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு 3,000 ரூபா வட்டியும், திரும்ப அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுற இன்னொரு லட்சமோ இல்லை இன்னும் என்ன அமௌண்ட்டா இன்னும் 1 லட்சம் இல்லைன்னா 2 லட்சம் என்ன அமௌண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து 5,000 ரூபா வட்டி கொடுக்குறேன். அதாவது அடுத்த 1 லட்ச ரூபாய்க்கு 5,000 ரூபா மந்த்லி வட்டி கொடுக்குறேன். இது ஏதாவது சாத்தியமான ஒரு விஷயமா? இதை நம்பி 6 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மக்களே உஷாராக இருங்க. இந்த மாதிரி ஆசை வாசைகள் வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிளானா சத்தியமாக பாசிபிளே கிடையாது மக்களே. அதான் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியாக ஏதாவது வாங்கி போட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் 1 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக அதோட வேல்யூ அதிகமாகும். இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ஸ்டாக்ஸில் இது மாதிரி நீங்கள் போகிற ஸ்டாக்ஸு அந்த ஃபண்டோட இது நல்ல க்ரோத் இருக்க கம்பெனியில் போட்டிங்கன்னா அது வேணால் பன்மடங்காக ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இவங்க சொல்கிற அளவுக்குலாம் ரீசெண்ட் டேஸில் வராது. அதுவுமே லாங் டேர்ம் ப்ராசஸில் தான் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம இந்த மாதிரி இரட்டிப்பாகும் 3 மடங்கு ஆகும்னு சொன்னால் தயவுசெய்து நம்பாதீங்க. இதில் எந்த பாசிபிலிட்டியுமே இல்லை. ஒரு கவர்மெண்ட்டாலையும் ஒரு போஸ்ட் ஆஃபீஸாலையும் கவர்மெண்ட் பேங்க்கு ஒரு ப்ரைவேட் இவ்வளோ பேர் மெம்பராக இருக்கிற ஒரு பேங்க்லேயே கொடுக்க முடியாததை எப்படி ஒரு தனி நபர் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிங்க. யோசித்து உங்கள் காசை நல்ல வழியில் நல்ல விதமாக இன்வெஸ்ட் பண்ணி அதை பன்மடங்காக பெருக்குங்க. இதுதான் என்னோட அட்வைஸு. தயவுசெய்து யாரும் ஏமாந்துடாதீங்க ப்ளீஸ்.